ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம தன்வினை செய்வினை இது ரெண்டுக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது. ஏன்னா எக்ஸாமில் வந்து தன்வினைக்கும் செய்வினைக்கும் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க இதுலேருந்து. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் கண்டிப்பாக வரும் இல்லையா? நம்ம ஒரு டெஸ்ட் எழுதினாலும் சரி, இல்லை எக்ஸாமில் TNPSC எக்ஸாமில் போனாலும் சரி, தமிழில் தன்வினை செய்வினை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது தன்வினையா செய்வினையான்னு கேட்குறப்போ நம்மளுக்கு ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வருது. ஓகேவா? நம்ம பிறவினையை கூட ஈஸியாக எடுத்துடுறோம். கற்பித்தால், பாராட்ட பெற்றால், இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சு அப்படின்னா நம்ம பிறவினை அப்படின்னு கூட சொல்லிடுறோம். ஓகேவா? ஆனால் செய்வினைக்கும் தன்வினைக்கும் ரெண்டு சென்டென்ஸ் ஒரே மாதிரி வர்றதுனால நம்மளால கரெக்டான ஒரு வேல அந்த சென்டென்ஸை பிடிக்க முடியல. நம்ம தன்வினை நினைப்போம், ஆனால் அது செய்வினையா இருக்கும். செய்வினை நினைப்போம், ஆனால் அது தன்வினையா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கன்ஃபியூசன் மேக்சிமம் வராத அளவுக்கு இந்த கிளாஸஸ் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து இந்த வீடியோவை பார்த்து முடிச்சிடலாம். 5 மினிட்ஸ் 8 மினிட்ஸ்க்குள்ளேயே பார்த்து முடிச்சிடலாம் தன்வினைக்கும் செய்வினைக்கும். ஸோ ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தன்வினை என்னன்னு பார்ப்போம், அடுத்து செய்வினை என்னன்னு பார்ப்போம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் தன்வினைனா ஃபர்ஸ்ட் என்ன? தன்வினை அப்படின்னா இப்போ சென்டென்ஸ் இருக்கு, அந்த சென்டென்ஸ்ல வந்து முழுமையா நம்மளை பத்தி மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? மிச்சம் யாருமே வந்து அந்த சென்டென்ஸ்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா முருகன் பாடம் கற்றான். இதுல முருகன் அப்படிங்கிற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் வராரு. இவர் வந்து மிச்சவங்களுக்கும் பத்தி சொல்லல. எக்ஸாம்பிளுக்கு முருகன் பாடம் கற்றான், முருகன் பாடத்தை கற்பித்தான் அப்படின்னு வந்தா பிறவினை ஆயிரும். கற்பித்தான் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஒருத்தவங்க இந்த சென்டென்ஸ்குள்ள இன்வால்வ் ஆகுறாங்க. அதே இதுல முருகன் பாடம் கற்றான், ஒன்ல அவர் மட்டும்தான் இருக்கார். ஓகேவா? சோ முருகன் பாடம் கற்றான் என்பது தன்வினை. கற்பித்தான் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா பிறவினை ஆயிரும். ஏன்னா முருகன் வந்து யாருக்கோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காரு, அதனாலதான் அது வந்து பிறவினையா கன்வெர்ட் ஆகுது. ஸோ பாடம் கற்றான் அப்படின்னா ஒண்ணு அவர் மட்டும் தானே இருக்காரு. ஸோ அதனால முருகன் பாடம் கற்றான், அதனால இது தன்வினை. ஓகேவா? அதே பாருங்க, இதை வந்து செயற்பாட்டு வினையா வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. ஓகேவா? முருகன் பாடம் கற்றான், இதை வந்து செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் பண்ண முடியுமா? முருகன் பாடத்தை கற்பிக்கப்பட்டது, இப்படி மாற்ற முடியாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு வினையை வந்து செயற்பாட்டு வினையா மாற்ற முடியல அப்படின்னா அதை தான் வந்து நம்ம தன்வினையா சொல்றோம். ஒண்ணுல அந்த சென்டென்ஸ்ல ஒண்ணுல அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, இன்னொன்னு அந்த சென்டென்ஸை வந்து செயற்பாட்டு வினையா வந்து மாற்ற முடியாது. முருகன் பாடம் கற்றான், ஒன்லி தன்வினை மட்டும்தான் வரும். இதை வந்து செயற்பாட்டு வினையா வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. ஓகேவா? செகண்ட் பாருங்க, கதிரவன் திருந்தினான்.
திருந்தினான் என்பது தன்வினை. ஓகேவா? திருத்தினான் வந்துச்சுன்னா பிறவினை ஆயிரும். அதே இது கதிரவன் திருந்தினான் என்பது தன்வினை மட்டும்தான். இதை வந்து செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் பண்ண முடியுமா? கன்வெர்ட் பண்ண முடியாது. கதிரவன் திருத்தப்பட்டது, மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸை வந்துச்சு அப்படின்னா தன்வினை ஈஸியாக நமக்கு புரிஞ்சு போட்டுடலாம். இதுல வந்து செய்வினை வந்து கொண்டு வராதிங்க. ஏன்னா இதுல வந்து ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இன்வால்வ் ஆகாரு. அதை வந்து இதே சென்டென்ஸை வந்து செயற்பாட்டு வினையா மாற்ற முடியாது. இந்த மாதிரி ரெண்டு கண்டிஷன் வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கூசாம எக்ஸாம்ல தன்வினை அப்படின்னு சொல்லி போடலாம். ஓகேவா? தன்னை மட்டுமே சார்ந்து வந்துச்சு அப்படின்னா அது தன்வினை. ஓகேவா? அதுல வேற எந்த ஒரு ஆளும் வரமாட்டாங்க, எந்த ஒரு பொருளோ நபரோ யாருமே வரமாட்டாங்க. அதுதான் நம்ம வந்து தன்வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் செய்வினை அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். ஓகே, செய்வினை அப்படின்னா பிறரையும் சார்ந்து வரும். இதுல பார்த்தோம் எப்படி ஒரே ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, அதை வந்து செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் பண்ண முடியாது. அதனால இதை தன்வினையா நம்ம சொல்றோம். ஆனா இதை வந்து செய்வினை அப்படிங்கிறது பிறரையும் சார்ந்து வரும். இதை வந்து செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு செயற்பாட்டு வினை என்னன்னு தெரியும். பட்டது பட்டதுன்னு முடிஞ்சாலே அது செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம் படிச்சிருப்போம். TNPSC exam முக்கால்வாசி பேர் அப்படிதான் படிக்கிறோம். ஓகேவா? கடைசியா பட்டதுன்னு வந்துச்சுன்னா அது செயற்பாட்டு வினை வரும் தான். ஆனா ஒரு சில சென்டென்ஸ் வந்து ஆனது அப்படின்னு முடிஞ்சாலே கூட செயற்பாட்டு வினையாக கூட வர சான்சஸ் இருக்கு. ஓகேவா? அதனால அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செய்வினை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிறரையும் சார்ந்து வரும், இதுதான் வந்து செய்வினை. ஓகேவா? தன்வினை என்பது தன்னை மட்டும் சார்ந்து வரும், செய்வினை என்பது பிறரையும் சார்ந்து வரும். ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு அரசன் பரிசில் வழங்கினான். ஓகேவா? அரசன் பரிசில் வழங்கினான். அரசன் என்பது ஒரு நபர், ஒரு நபர் தான் வந்து அரசனா இருக்க முடியும். பரிசில் யாருக்கு வழங்கியிருப்பாரு? இன்னொருத்தர் இருப்பாரு. ஓகேவா? சோ இன்னொருத்தர் தான் அந்த பரிசை வழங்கியிருக்காரு. அப்ப இன்னொரு நபர் வந்து உள்ள வராரு, அந்த சென்டென்ஸ்குள்ள இன்னொருத்தவங்க உள்ள வராங்க. அதே மாதிரி இந்த சென்டென்ஸை செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் பண்ண முடியும். எப்படி மாத்தலாம் அப்படின்னா, அரசனால் பரிசு வழங்கப்பட்டது. ஓகேவா? வழங்கப்பட்டது. சோ இது வந்து அரசன் பரிசில் வழங்கினான், இது வந்து செய்வினை. அதே செய்வினை வார்த்தைய நம்ம செயற்பாட்டு வினையா மாத்துறோம். அரசனால் பரிசு வழங்கப்பட்டது இப்படின்னு சொல்லிட்டு மாத்துறோம். சோ இந்த வினைய செயற்பாட்டு வினையா மாத்த முடியல, இதை வந்து செயற்பாட்டு வினையா மாத்த முடியுது. அரசனால் பரிசு வழங்கப்பட்டது, இதை செய்வினையா மாத்தலாம்ல, அரசன் பரிசில் வழங்கினான். ஸோ இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா செய்வினை வந்து எந்த ஒரு வார்த்தையுமே செய்வினையா இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா செயற்பாட்டு வினையா மாற்ற முடியும். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எக்ஸாம்ல இப்படிதான் கேட்பாங்க, அரசன் பரிசில் வழங்கினான். ஏன்னா தன்வினை வாக்கியம் மாதிரியே தெரியும் எல்லாருமே. நானுமே ஸ்டார்டிங் இந்த வார்த்தையை பார்த்துட்டு தன்வினை நினைச்சு தான் எக்ஸாம்ல நான் போட்டு வந்தேன். அதுக்கு பிறகுதான் தெரியுது, ஓ இது வந்து செய்வினை வந்து வரும், ஏன்னா இது வந்து செயற்பாட்டு வினையா கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி ஒருத்தர் மட்டும் அல்ல, இதோட சேர்ந்து இன்னொருத்தவங்களும் வராங்க, பிறரையும் சார்ந்து வந்திருக்கு.
இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால இந்த மாதிரி நீங்க ஒரு சென்டென்ஸை வாசிக்கும் போதே அரசன் பரிசில் வழங்கினான், இதை வந்து மாற்ற முடியுமான்னு பாருங்க. அரசனால் பரிசு வழங்கப்பட்டது, செயற்பாட்டு வினையா மாற்ற முடியுது. அப்பனா இது வந்து கண்டிப்பா செய்வினையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸாம்ல கரெக்டாக பாயிண்டா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எக்ஸாம்ல கரெக்டாக போடுங்க. ஓகேவா? செகண்ட் வார்த்தை பாருங்க. செய்வினைக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், மரத்தை கந்தன் வெட்டினான். இது தன்வினையா செய்வினையா? செய்வினை தான். ஏன்னா மரத்தை கந்தன் வெட்டினான், கந்தன் ஒருத்தர் வராரு, மரம்ன்ற இன்னொரு பொருள் ஒன்று வந்திருக்கு, பொருளோ ஏதோ ஒன்று ஒரு ஆப்ஜெக்ட் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? இதை வந்து செயற்பாட்டு வினையா மாற்ற முடியுமா? கண்டிப்பா மாற்ற முடியும். எப்படி சொல்றேன் அப்படின்னா, கந்தனால் மரம் வெட்டப்பட்டது. ஓகேவா? கந்தனால் மரம் வெட்டப்பட்டது இப்படின்னு செயற்பாடு வினையா கன்வெர்ட் பண்ணலாமா இல்லையா? இதை வந்து அரசன் பரிசில் வழங்கினான் அப்படிங்கிறது நம்ம செயற்பாடு வினையா மாத்திருக்கோம், அதனால இதை வந்து செய்வினை சொல்றோம். ஓகேவா? இதை பாருங்க, மரத்தை கந்தன் வெட்டினான் தன்வினை அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா இது செய்வினை. ஏன் செய்வினை? கந்தனால் மரம் வெட்டப்பட்டது அப்படின்ற ஒரு செயற்பாட்டு வினையா மாற்ற முடியுது பாத்தீங்களா? அதனால இதை வந்து நம்ம செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? ஸோ செய்வினை அப்படிங்கிறது பிறரையும் சார்ந்து வரும், தன்வினை அப்படின்றது தன்னை மட்டுமே சார்ந்து வரும். ஓகேவா? நீங்க எந்த ஒரு சென்டென்ஸ் இனிமே கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் அதை நல்லா ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணுங்க. எடுத்தோடனே வந்து இப்போ ஏதோ அரசன் பரிசில் வழங்கினான், அவன் தானே வழங்கியிருக்கான், அதனால தன்வினை அப்படின்ட்டு போடாதீங்க. ஓகேவா? ஸோ நானும் அந்த தப்பை தான் ஸ்டார்டிங் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இந்த சென்டென்ஸ்க்கு இப்படி ஒரு ட்ரிக்கான ஒரு உள்ள ஒரு வே இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் கரெக்டாக ஆன்சர் சூஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால நானும் உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் தான் பண்றேன். அதனால ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை வாசிங்க. முருகன் பாடம் கற்றான், இதுல வந்து ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, ஒன்லி தன்னைத்தானே மட்டும்தான் குறிக்குது, வேற ஒரு யாருமே வரல. அதனால இது வந்து தன்வினை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எந்த ஒரு சென்டென்ஸ் நீங்களா எடுத்து ஒரு 10-20 சென்டென்ஸ் நீங்களா எழுதிக்கோங்க தன்வினைக்கு, அதை நீங்களா சொல்லி பாருங்க. ஒரு கட்டத்தில் அதே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். செய்வினை அப்படிங்கிறது பிறரையும் சார்ந்து வரும், அவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, இன்னொருத்தவங்க கண்டிப்பா அதில் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நம்ம செய்வினைன்னு சொல்றோம். அரசன் பரிசில் வழங்கினான், அதை வந்து செயற்பாடு வினையா கன்வெர்ட் பண்றோம், அரசனால் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி மாத்திர ஒரு வேர்டு வந்துச்சுன்னா அது செய்வினை. ஓகேவா? ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தன்வினை அப்படின்னா தன்னை மட்டும் சாரும், செய்வினை அப்படின்னா பிறரையும் சார்ந்து வரும். ஸோ இதுதாங்க டிஃபரன்ஸு. ஓகேவா? ஸோ தன்வினை வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக பார்த்து எக்ஸாம் நோட் பண்ணுங்க. செய்வினை வந்துச்சு அப்படின்னா அதில் அந்த வேர்டை நல்லா வாட்ச் பார்த்துட்டு செயற்பாட்டு வினையாக கன்வெர்ட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த ஆன்சரை சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோ போதும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு. நல்லபடியாக இந்த மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா நல்லபடியாக ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.